Hi guys, welcome to our channel A V M Birds Breeder. Happy Vinayagar Chaturthi. இப்போ வந்து நம்ம மல்லிப்பூவில் லாஸ்ட் டைமில் வந்து வீடியோ போட்டது வந்து எப்படி pruning பண்ணுறதுன்னு போட்டிருந்தோம். கவாத்து. நீங்கள் மல்லிப்பூ வந்து மொட்டுக்கள் வந்து பூத்து முடித்ததுக்கப்புறம் நம்ம விரல்லே வந்து அந்த நுனியை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் சைடில் வந்து புதிய கிளைகள் உருவாகும். கிளைகள் உருவாகி மொட்டு வைக்கும். அதை தான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே எப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சைடில் புதுசாக வந்திருக்கு, கிளை வந்திருக்கு. நீங்கள் இது மாதிரி கட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வளர்ச்சியே இருக்காது. உங்களுக்கு சைடில் புது கிளைகள் உருவாகாது. நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் சைடில் புதுசாக பிரான்ச்சஸ் வந்து அதில் வந்து மொட்டுக்கள் வைக்கும். அப்போ தான் மல்லிப்பூ செடியில் எப்போவுமே வந்து நம்மளால் மல்லிப்பூ பூத்துனே இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வந்து சீசனுக்கு பூத்துட்டு அப்படியே விட்டுரும். அதுக்கப்புறம் வந்து மல்லிப்பூ எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு கவாத்து பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அந்த மல்லிப்பூ பூத்ததுக்கப்புறம் அந்த நுனியை வந்து கட் பண்ணி விட்டிங்கனாலே சைடில் வந்து பிரான்ச்சஸ் வரும். நல்லா பாருங்கள், வீடியோவில் அதை தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி நான் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் பண்ணுறது தப்பே வந்து மல்லிப்பூ பூத்ததுக்கப்புறம் அந்த பூவை மட்டும் பறிச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. அது மாதிரி விடாமல் அந்த நுனி பகுதியை வந்து கிள்ளி விட்டுடணும். கிள்ளி விட்டுட்டிங்கனாலே சைட்லேயே வந்து உங்களுக்கு புதிய புதிய பிரான்ச்சஸ் வந்து அதில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இது மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பூக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும்.
Maybe you could have on plastic muscle.
அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போது எந்த அளவுக்கு நம்ம நிறைய புதிய கிளைகள் வந்து மொட்டுகள் நிறைய வச்சுருக்கு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், மல்லிகைப்பூவோட செடியோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்கும், கிளைகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிளைகள் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்களும் கண்டிப்பாக தெரியும். கிளைகள் அதிகமாக வரும், மொட்டுகளும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். எந்த அளவுக்கு பறந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஹைட்டாக வரக்கூட விடக்கூடாது நம்ம. Thanks for வாட்சிங் கைஸ்.